2026 பிப்ரவரி 17 நெருப்பு வளையம் சூரிய கிரகணம் வியக்க வைக்கும் விண்வெளி அதிசயம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது 2026 பிப்ரவரி 17 அன்று நடைபெறவுள்ள ஒரு அதிசயமான விண்வெளி நிகழ்வு, வளைய சூரிய கிரகணம், அன்யுலர் சோலர் எக்லிப்ஸ். இந்த கிரகணம் சாதாரணமல்ல, இது ரிங் ஆஃப் ஃபயர் என அழைக்கப்படும் அற்புத காட்சி. சோலர் எக்லிப்ஸ் ஆஃப் பிப்ரவரி 17, 2026. சிறப்பு: வளைய அன்யுலர் சூரிய கிரகணம். இந்த வகை கிரகணத்தில் சந்திரன் பூமியிலிருந்து சற்று தூரமாக இருக்கும். அதனால் அது சூரியனை முழுமையாக மறைக்க முடியாது. மையம் கருமையாகும். ஆனால் சுற்றிலும் பிரகாசமான ஒளி வளையம். அதுவே நெருப்பு வளையம், ரிங் ஆஃப் ஃபயர். இந்த கிரகணம் எங்கே காணப்படும்? இந்த வளைய கிரகணம் முழுமையாக காணப்படும் பகுதி ஆண்டார்க்டிகா பகுதி. கிரகணமாக காணப்படும் பகுதிகள் தென் ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், மொரீஷியஸ், சில தென் கடல் பகுதிகள். இந்தியாவில் இந்த கிரகணம் காண முடியாது. நேரம்: இந்திய நேரப்படி 2026 பிப்ரவரி 17 அன்று பகல் 3 மணி 26 நிமிடம் முதல் 7 மணி 57 நிமிடம் வரை நடைபெறுகிறது. அதிகபட்சம் பகல் 5 மணி 13 நிமிடம் முதல் 6 மணி 11 நிமிடம் வரை மணிக்குள் இருக்கும். ஆனால் மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், இந்தியாவில் இது காட்சியளிக்காது. ஏன் ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கப்படுகிறது? சந்திரன் பூமியை சுற்றும் பாதை ஓரளவு நீளமானது, எலிப்டிக்கல் ஆர்பிட். சில நேரங்களில் அது பூமியிலிருந்து தூரமாக இருக்கும். அந்த நேரத்தில் கிரகணம் நடந்தால் சூரியன் முழுமையாக மறையாது. சுற்றிலும் ஒளி வளையம் தெரியும். இதுவே வளைய கிரகணம். இந்தியாவில் சுடக காலம் உண்டா? இல்லை. ஏனெனில் கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதனால் கோயில்கள் மூடப்படாது, வழிபாடுகள் வழக்கம்போல் நடைபெறும். சுடக காலம் பொருந்தாது. முக்கிய பாதுகாப்பு அறிவுரை: சூரிய கிரகணத்தை சாதாரண கண்ணாடி சன்கிளாஸ், கேமரா லென்ஸ் மூலம் நேரடியாக பார்க்கக்கூடாது. ISO சான்றளிக்கப்பட்ட சோலார் எக்லிப்ஸ் கிளாசஸ் மட்டும் பயன்படுத்தவும். இது போன்ற விண்வெளி அதிசயங்களை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த விண்வெளி அதிசயத்துடன் மீண்டும் சந்திப்போம்.